என்ன மாண்டா, என்ன குட்டிக்கு என்ன கொலையா?
ஆ இல்ல. குட்டிக்கு கொலையா?
ஆ.
இது என்ன கோபுன்னு நினைச்சியோ?
அப்ப என்ன அகத்திக்கீரை.
அகத்திக்கீரைல. ஆ.
இதோட இலைய காட்டு பாப்போம்.
இந்த எப்படி இருக்கு?
ஆ.
இது வாவா மரத்தில் உள்ள இலை மாதிரியே இருக்கும். ஆனால் இது கீரை.
ஆ, சரி. ஆ.
நல்லா இளங்கீரையா இருக்கு ஜம்முன்னு.
இது என்னென்ன நன்மைலாம் இருக்குதுல?
இது நண்பனா ரொம்பலாம் எனக்கு தெரியாது, எனக்கு தெரிஞ்சே சொல்லுதேன்.
ஆ. சொல்லு.
உடம்பு சூடு தனியுண்டே ஃபர்ஸ்ட்டு.
சரி.
நோய் எதிர்ப்பு சக்தி அதிகம் சொல்லுவாங்க.
ஆ.
அப்புறம் அந்த இரும்பு சக்தி அதிகம்.
சரி.
10 நாளைக்கு ஒருக்கா சாப்பிட்டுட்டே இருந்தோம்னா ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க.
ரொம்ப நல்லது.
ஆமாம்.
ஆ, ஒரு கெட்டா கொண்டு போறா, இவ்வளவு கறி வச்சிருக்கோ.
அப்புறம் ஞாபகம் இல்லை, பொறுப்புனா கம்மியாக தான் இருக்கும். இந்த இதாக இருக்குல்ல.
ஆ, தண்டை தூரம் போட்டுருவானே.
இதை நல்லா ஒரு உரு உருவணும், லேசாக வெட்டணும்.
ஆ. சரி சரி.
ஆமாம், இதை வெட்டி ஜம்முன்னு ஒரு கறியை வச்சு ஒரு பொரியல் தான், முருங்கைக்கீரை பொரிக்கும்ல, அதே மாதிரி ஒரு தேங்காய்லாம் போட்டு ஒரு பொரிச்சு அப்படியே மதிய சாப்பாட்டுக்கு வச்சு சாப்பிட்டேன்னு வை, அப்படி இருக்கும், ஜம்முன்னு இருக்கும்.
ஆ. ஆமா. ஆ. ஆ. தூக்கலா இருக்கும். ஆ, சரி சரி. என் பேர் வந்து அகத்தி.
அகத்திக்கீரை.
ஆ.
ஏன்னா மரமும் பெருசாயிக்கல, மரத்தையும் அழிக்க தான் போகுது.
சரி.
என்ன எல்லாம் பிடுங்கி போட்டாச்சு, இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது.
ஆ. ஆ.
அதான் சரி கறிக்கு கடைசியாக வந்து பறிச்சு விடுவோம். நம்ம அப்பப்போ சேர்த்து விடுவோம் பார்த்துக்கா.
ஆ.
இது எதுக்குன்னா செம்மறி ஆடு இருக்குல்ல, செம்மறி ஆட்டுக்கு வந்து அப்பப்போ 2 குலை இதையும் கொண்டு கட்டி வைப்போம்.
சரி. ஆமா. ஆ.
ஏன்னா உடம்பு நல்லா இதாக இருக்குமா, அதனால தான் செம்மறி ஆடுக்கும் வைக்கிறதுனால அது ஆட்டுக்குட்டி நல்லா ஜம்முன்னு இருக்கும்.
ஆமா. ஆ.
அதுக்கும் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகம், நோய் சீக்கிரம் தாக்காது, நல்லா வெயிட் போடும்.
சரி சரி. ஆ. ஆ.
அதனால.
அதனால.
ஆமாம். ஆனால் மெனக்கிட்டுன்னு போடுறது வந்து எதுக்கு, விற்கலாம் கிடையாது.
ஆ.
நம்ம ஊரில் யாரும் இதெல்லாம் இந்த அளவுக்குலாம் வாங்கி சாப்பிட மாட்டாங்க. ஆனால் அகத்திக்கீரை அதுன்னு எல்லாம் சொன்னால் இது பண்ணுவாங்க.
ஆ. சரி சரி.
ஆனால் நம்ம மெயினாக இது பண்ணுறது வந்து அகத்திக்கீரை வந்து ஆட்டுக்கு தான்.
ஆட்டுக்கு தான்.
ஆமாம், செம்மறி ஆட்டுக்கு தான்.
ஆ.
செம்மறி ஆட்டுக்குன்னா என்ன இப்போ கொண்டு போயிட்டேன்னா இது ஒரு குட்டிக்கு வைப்போம் பார்த்துக்கா.
ஆ. சரி.
காலையில் வச்சேன்னு வச்சுக்கோங்க, மதியம் வரைக்கும் அது பாட்டுக்கு இதை கொஞ்சம் அஞ்சாறு நீ தண்ணியும் குடிச்சிக்கிட்டு இதையும் கடிச்சிட்டு கிடக்கும்.
ஆ. ஆ. சரி சரி.
அப்புறம் நம்ம மதியம் மேய்ச்சலுக்கு காட்டுக்குள்ளே பற்றிட்டு வந்துடுதுமா, அவ்வளோதான்.
ஆமா.
அப்புறம் சாயந்தரம் போனோன்னு இந்த அதுக்கு ஒரு களைப்புத்தி ஒன்று இருக்கு, அதையும் இதையுமா வச்சு ஏதாவது ஒன்று கொஞ்சம் போட்டால் தானே அதுவும் வரும்.
ஆ. ஆ. ஆ.
அதனால ஏதாவது அதுக்கு தீவனத்தை ஜம்முன்னு வைக்கணும். ஆடு வளர்த்தா இப்போ காணாது, தீவனத்தை ஏற்றணும், நல்லா புஜிட்டிக்காக கொண்டு வரணும்.
ஆ.
அப்போ தான் துட்டு.
புஜிட்டிக்கா கொண்டு உக்கணும், துட்ட பார்க்கணும்.
அப்போ தான் துட்டு.
ஆ.
சும்மாலாம் எவன் வாங்குவான் ஆட்டை பார்த்தோன்னா என்ன அது மேலி பெஞ்சு போய் கிடக்கு, பேத்த பெஞ்சு போய் கிடக்கு அப்படிமா.
ஆமா.
நல்லா ஜம்முன்னு அப்படி தோரணே வந்தால் தான் ஒரு ஆட்டுக்கு கூட அப்போ தான் மதிப்பு.
ஆ. மதிப்பு.
ஆமாம், நம்ம ஒரு வருஷம் கஷ்டப்பட்டு வளர்த்தாலும் அந்த ஒரு வருஷம் கஷ்டத்தில் உள்ளது எப்போ தெரியும்?
ஆ.
நீ ஒவ்வொரு நாளும் கஷ்டப்பட்டு அதை வளர்த்தாதான் அது ஒரு வருஷத்துக்கு பிறகு வந்து அது பலன் தரும்.
ஆ. வளர்ந்துரும்.
இல்லைன்னா அந்த ஆட்டை என்னங்கன்னா இப்படி பிடிச்சி பார்ப்பான், என்னென்னாச்சி என்ன எலும்பு தான் தெரியுது, இதுக்கு எவ்வளோ வேலை சொல்லுதியே, பார்த்து செய்யுங்க என்னாச்சி அப்படின்னு துண்டை போடுவான்.
ஆ. ஆமா. ஆ. ஆ.
நம்ம 5 வரலையும் முடிஞ்சு அவன் ஒரு 3 வரல பிடிச்சிக்கிட்டு முடிஞ்சு போச்சு, ஓ அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு.
ஆ. முடிஞ்சு போச்சு. ஆ. அந்த மாதிரி ஆயிப்போம்.
ஆமாம், அதனால இருக்க என்னென்ன சத்தான பொருள் என்னெல்லாம் உண்டோ மனுஷனு நம்மளுக்கு கூட ஒன்றும் இருக்காது, வீட்டில் பிள்ளைகளுக்கு ஒன்றும் இருக்காது.
ஆ. சரி.
ஒரு பொருளை பிடிச்சாச்சுன்னா அதை போட்டு அப்படியே வளர்த்து கொண்டு வரணும்.
ஆ.
ஏன்னா உடம்ப மெலிய விட்டுட்டோம்னா மெலிஞ்சே தான், அப்புறம் அதை தேத்தி கொண்டு வர்றது ரொம்ப கஷ்டமாயிரும்.
சரி சரி.
ஆமாம், அதனால அந்த உடம்பை வந்து அப்படியே பேணி கொண்டு வந்துட்டே இருக்கணும். ஆடு வளர்க்கணும்னு இது பண்ணணும்ல, அதுக்கு சொல்லுதேன்.
ஆ. சரி சரி.
ஆமாம், சரி சரி பார்ப்போம்.
சரி பார்ப்போம்.
ஆ.